அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நம்முடைய மாணவர் சுகைல் அவர் வந்து ரவ்ளாத்துல் ஜன்னாத் அப்படிங்கிற அந்த நூலில் உள்ள இருபது கேள்வி பதில் இருபது கேள்வி பதிலை மனப்பாடமாக சொல்ல போகிறாரு. அதை கே கேட்டு பா இதை பார்க்கக்கூடிய சிறுவர் சிறுமியர் அனைவரும் மனனம் செய்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இப்போ அவளது அவர் சொல்ல போகிறார். பொது அறிவு என்ன? பொது அறிவு. இதில் நீ யார்?
நான் ஒரு முஸ்லிம்.
முஸ்லிம் என்பவர் யார்?
இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றி நடப்பவர் முஸ்லிம்.
இஸ்லாம் என்றால் என்ன?
அல்லாவின் ஏவல்களை ஏற்று அவனுடைய விலக்கல்களை தவிர்த்து வாழ்வதே இஸ்லாம்.
மலக்குகளை அல்லாஹ் எதிலிருந்து படைத்தான்?
மலக்குகளை அல்லாஹ் ஒளியால் படைத்தான்.
முக்கியமான மலக்குகள் எத்தனை பேர்?
முக்கியமான மலக்குகள் பத்து பேர்.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி யாது?
அவர்கள் நபிமார்களுக்கு வஹி கொண்டு வருவதாகும்.
மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி யாது?
அவர்கள் மழை, இடி, மின்னல், காற்று ஆகியவற்றின் பொறுப்பாளர்.
இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி யாது?
அவர்கள் சூர் ஊதுவார்.
இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி என்ன?
அவர்கள் அனைத்து உயிரினங்களின் உயிரை கைப்பற்றுகிறவர்.
நன்மை தீமை எழுதுவோர் யார்?
வில வலப்புறம் உள்ள மலக்கு நன்மையையும் விலப்புறம் உள்ள மலக்கு தீமையையும் எழுதுகின்றனர்.
முன்கர் நக்கீர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி யாது?
அவர்கள் கப்ரில் கேள்வி கேட்பார்கள்.
மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி என்ன?
அவர்கள் நரகத்தின் பாதுகாவலர்.
ரில்வான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி என்ன?
அவர்கள் சொர்க்கத்தின் பாதுகாவலர்.
வேதம் என்றால் என்ன?
மக்களுக்கு நேர்வழி காட்டும் காட்ட செலுத்த நபிமார்களுக்கு அல்லாவினால் கொடுத்தப்பட் அருளப்பட்ட புத்தகம்.
காட்ட நபிமார்களுக்கு அல்லாவினால் அருளப்பட்ட புத்தகம். அவ்வளோதான். வேதங்கள் எத்தனை? அவை யாவை?
வேதங்கள் நான்கு. அவை தௌராத் வேதம், ஜபூர் வேதம், இன்ஜீல் வேதம், ஃபுர்கான் வேதம்.
தௌராத் வேதம் எந்த நபிக்கு அருளப்பட்டது?
தௌராத் வேதம்
நபி மூசா.
நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்டது.
ஜபூர் வேதம் எந்த நபிக்கு அருளப்பட்டது?
ஜபூர் வேதம் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்டது.
இஞ்சில் வேதம் எந்த நபிக்கு கொடுக்கப்பட்டது?
நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது.
ஃபுர்கான் அதாவது குர்ஆன் வேதம் யாருக்கு கொடுக்கப்பட்டது? எந்த நபிக்கு?
நமது நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது.
குர்ஆனில் எத்தனை நபிமார்களின் பெயர்கள் கூறப்பட்டுள்ளன?
குர்ஆனில் இருபத்தஞ்சு நபிமார்களின் பெயரை பெயரை பெயர்கள் கூறப்பட்டுள்ளன.
பெயர்கள் பெயர்கள் ஓகே, இதை பார்க்கக்கூடிய சிறுவர் சிறுமியதெல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.